ஒரு அம்மா புதுக்கோட்டைக்கு பக்கத்துல இருந்து ஒரு கிராமத்துலேருந்து என்னை பார்க்க வந்தாங்க.
ம் ம்.
அவங்க அந்த ஊரில் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல் பள்ளிக்கூடத்தில் இந்த மதிய உணவு சமைக்கிற அம்மா அவங்க.
உணவு திட்டம். ஓ! சரி, சரி.
அவங்க பேர் ஜெயமேரி. அவங்க ஒரு விதவை, மகன் இறந்துட்டாங்க, ரெண்டு பொண்ணுங்க.
ம்.
அவங்க ஓரளவுக்கு அவங்களும் இருக்கிறாங்க, ரொம்ப பெரியதெல்லாம் சொல்ல முடியாது.
சரி, சரி.
இவங்க அந்த வேலை செஞ்சதுக்கு வந்து ரிட்டையர்ட் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கவர்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அங்கேருந்து புதுக்கோட்டையில் தான் அது கிராமத்துலேருந்து ட்ராவல் பண்ணி இங்கே வந்து இந்த இடத்த கண்டுபிடிச்சி கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கையில் கொடுத்துட்டு,
இங்க வந்து ஓ!
அதை இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது. நான் ஏற்கனவே யோசித்தேன், எனக்கு இப்படி கிடைக்கும்னு சொன்னாங்க, நான் கொடுக்கணுன்னு முடிவு பண்ணிட்டேன். இது கொடுக்காம இருக்கிற வரைக்கும் எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு.
ம், ம்.
மேற்கொண்டு அவங்க பேர பசங்களுக்கு வந்து பர்த்டேக்கு விஷ் பண்ண போகிறச்சுன்னா சரிம்மா போடலாமா, பிரச்சனை இல்லை. அதுக்கு ஒரு ஐநூறுரூவா எடுத்து கொடுத்தாங்க. ஏம்மா இதே இதே பேர் ரொம்ப இல்லை இல்லை ஃபார், அது வேறு இது வேறு.
ம்.
அவங்க லைஃப்பில் அதாவது அது விவிலியத்தில் சொல்லப்பட்ட அந்த இரண்டு செப்பு காசு போட்ட அந்த விதவை மாதிரி தான்.